ജഗദീശൻ നഗരവൂർ സട്ടമുഖിയോട്ടിപ്പ് നഗേന്ദ്രൻ മാറ്റി ജഗദീശൻ അവരുടെ

நேரத்திலிருந்து ஒரே மாதிரியாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன் கட்சிகளை மாதிரி மாற்றி நீங்கள் ஆட்சிக்கு கொண்டிருந்தாலும் என் சில்லாத அறிவாளிகள் ஒரே மாதிரி இந்தியா மீதான நதல் உங்கள் மீதான நம் காதல் இதை நீங்கள் இத்தனை காலமாக பிரிந்து வைத்திருக்கிறீர்கள் என்பது நம் உறவு எதிரில் நாட்டில் புரியவன அவரால் தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் நான் முறை சீட்டு கேட்டு வரவில்லை உங்களுக்காக நியாயம் ஏற்படைய கோரிக்கையின் என் குழலில் எந்த தரையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் ஒதுங்கிலிருந்து நாடு முன்னேறுவதற்கான வழி என்ன என்பதற்கான என் கட்சிப்பட்டார்கள் தியாகம் இருக்கிறது இதை உங்களுக்கு நினைவுபடுத்த வந்திருக்கிறேன் என்பதை தெரியவில்லை வளர்ச்சியும்ட இந்திய மாநிலங்களின் நிலைமையும் எல்லோரும் அறிந்தது மகக்கான உண்மைகள் நிகழ்வுகள் இருக்கின்றன நமக்கு எல்லா நாம் சரியாக வழிகின்றனையும்

இருபத்தி ஒன்பது பைசா தான் கிடைக்கும் இப்ப உங்களுக்கு வழங்கப்படும் இங்க கிட்ட அதாவது இருபத்தி ஒன்பது பைசாவை வச்சுக்கிட்டு நாங்க என்னென்ன பண்ணிருக்கோம் நாங்க எ கொடு மக்கள் தமிழ் அரசியல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஜஸ்டிஸ் கட்சி ஆரம்பித்து அவங்க அரசாங்கம் இல்லாத பயணம் அதனால் அவர்கள் நடத்தப்படுகிறது அதை கவனித்துக் கொண்டிருந்த எதிர்கட்சிக்காக திரு காமராஜ் ஐயா அவர்கள் அதை கொண்டு போது அதை கொண்டு வருகிறார்கள் அவர் அவருக்கு எதிர்கட்சியாளர்கள் எம்ஜிஆர் அவர்கள் அவருக்கு ஆட்சி வரும்போது உணவு திட்டத்தை கொண்டு வருகிறார் இப்பொழுது தமிழக முதல்வர் உணவு திட்டத்தை கொண்டு வருகிறார் உரிமை தொகை என்பதை நாங்கள் மக்கள் நீதி மையம் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம் செயல்தான் வீரன் அதை செய்தி காரணத்துக்காக நான் இங்கே இருப்பது ஒன்பது வயசா சொன்னேன் அதுலதான் இத்தனை திட்டங்கள் இலவச பயணம் மகளிருக்கான உதவி திட்டம் அரசு பள்ளிகளில் படித்தவர்களுக்கு ஊக்கத்தொகை என்பதெல்லாம் செய்கிறார்கள் நீதி எழுபத்தோடு பெருசாக என்னென்ன செய்ய முடியும் என்பதை நீங்கள் வந்து திராவிட மாடலும் திராவிட

நாங்க என்னென்ன செஞ்சு காட்டுறோம்னு பாருங்க அதை நீங்கள் பின்பற்றலாம் அதை எந்த மாடல் வேணா பெயர் வச்சுக்கங்க இந்திய மக்களுக்கு அது பயன்படும் என்றால் நாங்கள் அந்த தியாகத்தை செய்ய தயார் நீங்க அதுவும் செய்யாம எங்களை நீங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க எனக்கு ஒரு துப்பாக்கி ஜோக்கு ஒண்ணு வந்தது நம்மள மாதிரிய வறுமை தாங்க முடியாத கோபத்துல நம்ம கொள்ளை அடிச்சா என்ன அப்படின்னு நினைச்சு ஒரு ஆள் ஆத்தங்கரையில காத்து வாங்க போயிட்டு இருக்காரு தெரிஞ்சது முதுகல துப்பாக்கி வச்சு ஐயா அழுத்தினா காசை கொடுத்துருங்க இல்லைன்னா உயிர் போயிரும் டை நான் யார் தெரியுமா அப்படின்னாரு யாருங்க நீங்க நான் தாண்டா அரசாங்கம் அப்படிங்களா ஐயா

மத்தியில் கூட்டாட்சி செய்வோம் இங்க எங்களை செய்ய விடுங்கள் இருபத்தி ஒன்பது பைசால நடக்குது அப்ப அங்க இங்க வேலை செய்ய விடுங்க நான் சொல்லுகிறேன் ஒன்றிய அரசு குன்றிய அரசாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன் விமர்சனத்தை ஏற்க மாட்டோம் என்று கோபப்பட்டால் உங்களுக்கு சீட்டு வழுக்கும் அது என்ன தடவின கொம்பு ஏறி பர்மனண்டா இருக்க முடியாது கை அழுகிட்டே வரும் முந்தி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படின்னு ஒருத்தர் கிழக்கிந்திய கம்பெனி வெள்ளக்காரங்க எல்லாருக்கும் இருக்கும் அவங்கள நம்ம எப்படி பொறுமையா இருந்து காந்தியாரின் தலைமையில் பலரின் உதவியில் பலரின் உதவியுடன் அனுப்பிச்சோம் அப்பாடா இந்த கிழக்கு இந்திய கம்பெனிக்காரன் அப்படின்னு நினைக்கும் போது மேற்கு இந்திய கம்பெனி ஒண்ணு வருது திடீர்னு இந்தியாவின் மேற்கு எங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் அங்கதான் நம்ம காந்தி ஐயா பிறந்தாரு குஜராத் இப்ப மேற்கிந்திய கம்பெனி வந்து நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது அவங்க என்ன பண்றாங்க இந்த மேற்கு கம்பெனி முதல்ல மதத்தின் பெயரை சொல்லி அண்ணன் தம்பிகளை மோத விட்டு பார்க்கிறார்கள் சரி அதுல மோத மாட்டேங்கிறாங்க சரியா ஏதாவது பண்டிகை வரும்போது கட்டி அணைத்துக்கிறாங்க என்ன ஏன் பண்றதுன்னு அடுத்து பண்பாட்டு பிரச்சனை மொழி பிரச்சனையை கிளப்புகிறார்கள் அதுவும் பலிக்கலன்னா கவர்னரை அனுப்பி நாம் போடும் சட்டங்கள் நிறைவேறாமல் இடைஞ்சல் பண்ண வைக்கிறாங்க அதுவும் பலிகள் வச்சுங்க எலெக்ஷன் வரும்போது ஏதாவது செஞ்சிருவாங்களோன்னு ஓட்டு பட்டியை தூக்கிட்டு ஓடுறாங்க ஐயா நான் சொல்வது சிசிடிவியின் மேல் சத்தியமா நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க இந்த திருட்டுத்தனம் பண்ணக்கூடாது கிழக்கிந்தியா கம்பெனி பண்ண எல்லா இந்த கெட்டனத்தையும் கம்பெனி செய்து கொண்டிருக்கிறது இப்ப என்ன இப்ப ஓட்டுப்பட்டிய தூக்கிட்டு போயும் இவனுக்கு ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு பார்க்கும்போது அப்படிங்கிறவங்களை அனுப்பிச்சு அப்படி மிரட்டுறாங்க அதுக்கும் பணிய வைக்க பணியிலன்னா முதல்வர்களை எல்லாம் கைது செய்கிறார்கள் ஆனா மேடையில் இங்க பேசும்போது போது மாண்புமிகு பிரதமர் அவர்கள் திருக்குறளை சொல்லுகிறார் அது என்ன கமர் கட்டா காக்கா கடி கடிச்சு நம்ம கொடுக்கிறதுக்கு கவர்னர் திருக்குறளை மொழிபெயர்த்த ஜி போப்பை கிண்டல் அடிக்கிறார் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அதாவது பிரதமர் வந்து தமிழ்நாட்டை நேசிப்பதாக சொல்லுகிறார் ரொம்ப நன்றி ஐயா நாங்களும் நேசிக்கிறோம் உங்களை விட கொஞ்சம் அதிகமா நேசிக்கிறோம் ஆனா அவர் சொல்லி எச்சில் காயறதுக்கு முன்னாடி மத்திய அமைச்சர் தமிழர்கள் தான் பெங்களூர்ல போய் குண்டு வைப்பாங்கன்னு பயமா இருக்குங்கிறார் இப்படிப்பட்ட அரசு வேண்டுமா அல்லது மக்கள் நலனுக்காக காலையில் இருந்து இரவு வரை உங்களுடன் இருக்கும் அந்த அரசு வேண்டுமா யோசித்து பாருங்கள் கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கிறேன் கேஸ் சிலிண்டர் விலை என்ன வீட்டுல அடுப்பு எரியறத விட ஜாஸ்தி தாய்மார்களின் வயிறு எரியுது நிறைய அது மட்டும் மட்டுமல்ல சரி பசி ஆற்றக்கூடிய விவசாயிகள் அவங்களை கவனிக்கிறாங்க ட்ரோன்ல வந்து கண்ணீர் புகை வைத்துகிறார்கள் நமக்கு கண்ணீர் தான் வருகிறது கண்ணெரிச்சல் தான் வருகிறது உங்களுக்கு என்ன வேணும் கொடுத்து படிக்க வைக்கிற அரசு வேணுமா நுழைவு தேர்வுகளை திடிக்கும் அந்த அரசு வேணுமா தொழில்களை பாதுகாக்கும் அரசு வேணுமா இல்ல ஜிஎஸ்டி போட்டு தொழில்களை அழிக்கும் அரசு வேணுமா விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் தரும் அரசு வேண்டுமா நான் மீது கண்ணீர் புகை குண்டு வீசும் அரசு வேண்டுமா பெண்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபடும் அரசா அல்லது மணிப்பூர்கள் பெண்களை அவமானப்படுத்தும் அரசா ஏன் மல்யுத்த வீராங்கனைகளை கூட தாங்கள் வாங்கிய பதக்கங்களை ஆற்றல் எரிய செய்த அந்த அரசு வேண்டுமா அல்லது தம்பி உதயநிதி உலக தரத்தில் ஒரு ஒலிம்பிக் ஸ்டேடியம் கட்ட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாரே அந்த அரசு வேண்டுமா அனைத்து ஜாதிகரையும் அர்ச்சகராக்கும் அரசு வேண்டுமா அது ஜனாதிபதியாகவே இருந்தாலும் வெளியே நில் என்று சொல்லும் அரசு வேண்டுமா யோசித்து பாருங்கள் நம்முடைய அடிநாதங்களில் எல்லாம் கை வைத்து கெடுக்க பார்க்கும் அவர்களில் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்றால் பத்து வருடமாக நாம் கொண்டிருக்கும் இந்த அவஸ்தையில் இருந்து மீள வேண்டும் என்றால் அவர்கள் கை வைக்க விடாமல் மை வைக்க வேண்டும் தம்பி இளைய நேரு அவர்கள் தலைமுறை தலைமுறையாக இந்த பெயரை வைத்துக் கொண்டு வட இந்தியா